ஓகே, வணக்கம். இன்னைக்கு சாதனை பெண்கள்ல நம்ம யாரை பார்க்க போறோம்னா கேப்டன் லட்சுமி சாகல். இவங்க யாருன்னு தெரியுமா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட படையில வந்து இவங்க வந்து கேப்டனா இருந்திருக்காங்க. முதல் முதல் கேப்டனா இருந்திருக்காங்க. அப்போம்லாம் பொம்பளைங்க வெளியில வர்றதே பெரிய கஷ்டம்தான். அப்போ வந்து இவங்க அம்மா அப்பா வந்து, அப்பா வந்து சுவாமிநாதன், அம்மா வந்து அம்மு. அப்புறம் பிறப்பு வந்து 1914ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இவங்க அப்பா வந்து பெரிய வழக்கறிஞர்மா. இவர் வந்து அம்மா வந்து சுதந்திர போராட்டத்தெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. முந்தி உள்ள காலத்தில் வந்து இவங்க அப்பா வந்து முற்போக்கு சிந்தனை உள்ளவங்க, வந்து பெண்கள்லாம் சுதந்திரமா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாராம். இப்போ இவங்க அம்மாவை வந்து சுதந்திர போராட்டத்தில் இவரே தான் கலந்துக்க சொல்லியிருக்காங்க. அப்போ சின்ன வயசுல இவங்க குடும்பம் என்னென்னா சுதந்திர போராட்டத்துக்கும் இவங்களுக்கு சம்மந்தம் இருக்குது. அப்போ வந்து நம்மளோட லட்சுமி இருக்காங்களா, லட்சுமி வந்து அவங்க பாட்டி வீட்டில் வளர்றாங்க. இவங்க வந்து கேரளா தான் இவங்க அம்மாவுக்கு. இவங்க பாட்டி வீட்டில் வளர்ந்தாங்க. வளரும்போது வந்து வெளியில் போய் லட்சுமி விளையாட போகலாம். விளையாட போகும்போது இவங்க பாட்டி சொல்லுவாங்களாம், வெளியில் ஜாதி வித்தியாசம் நிறைய பார்ப்பாங்களாம் இவங்க பாட்டி. நீ அந்த ஜாதிகிட்ட பேசக்கூடாது, இந்த ஜாதிகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ இந்த லட்சுமி என்ன பண்ணுவாங்களாம், வந்து ஆதிவாசி பிள்ளைங்க இருப்பாங்களாம். ஆதிவாசினா டங் டங்குன்னு இப்படி சண்டை போட்டு இப்படி சுருத மாதிரி அப்படி வீரமாக இருப்பாங்க தெரியுமா. இவங்களோட ஸ்பெஷலாக என்னென்னா அவங்ககிட்ட தான் போய் விளையாடுவாங்களாம். அவங்ககிட்ட போய் விளாண்டு அவங்ககிட்ட சோசியலைசமாக பழகி எல்லாத்தோடையுமே பழகி இந்த ஜாதியெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே வளர்ந்துருக்கா. அப்போ இவங்க பாட்டி வந்து ரொம்ப வந்து ஆச்சாரமாக உள்ளவங்களாம். அப்போ இவங்க விளாண்டுட்டு வரும்போது இவங்க பாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, வெளியில் வச்சு சாப்பாடு போட்டிருக்காங்க கேப்டன் லட்சுமிக்கு சின்ன வயசில். பாட்டி வீட்டில் வளர்ந்துருக்காங்களா. இதை வந்து இவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிய வந்தோடனே இவங்க அம்மா வந்து சொல்லிட்டாங்க, இனிமேல் வந்து என் பிள்ளை வந்து இங்கே இருக்க வேண்டாம், நாங்களே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இவங்க கூட வச்சுக்கிட்டாங்க. அப்போ இவங்க வந்து முதல்ல வந்து ராணி மேரி கல்லூரியில் வந்து சேர்த்து விட்ருக்காங்க. இவங்க அப்பா வந்து சேர்த்து விட்ருக்காங்க. அப்போ வந்து இவங்க வந்து அதில் நான் படிக்க மாட்டேன், நான் டாக்டராக தான் படிப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது வந்து சென்னையில் மெட்ராஸில் வந்து மருத்துவக் கல்லூரியில் வந்து படிச்சிருக்காங்க. மருத்துவக் கல்லூரியில் படித்து பெரிய மருத்துவர். அதுக்கப்புறம் மாபெரும் மருத்துவர்னால் இந்த பேர்காலத்துக்கு பார்ப்பாங்களா, அதுக்கெல்லாம் சிறந்த டாக்டருங்க பட்டமும் வாங்கியிருக்காங்க. இப்போ இவங்களுக்குள்ள வந்து சாதாரணமாக தான் போயிட்டுருக்கு வாழ்க்கை. ஒரு மருத்துவராக இருக்காங்க. இவங்க வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போது இவங்க வந்து சுபாஷ் சந்திரபோஸை வந்து ஒரு தடவை பார்க்காங்க. இவர் வந்து சிங்கப்பூருக்கு வரும்போது வந்து இவங்களை பார்க்குற சந்தர்ப்பம் கிடைச்சோடனே சிங்கப்பூரில் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் வந்து சுதந்திரத்தை பற்றி ரொம்ப பேசும்போது அவங்க மேலே ரொம்ப ஈர்ப்பு வந்துட்டு, சரி நம்மளும் ஏதாவது நாட்டுக்காண்டி செய்யணும் அப்படின்னு இவங்களுக்குள்ளே தோணுது, மனசுக்குள்ளே இருக்குது. ரெண்டாவது வந்து இவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்து இவங்க பேர் என்னது, சுகாசினி அப்படிங்கிறவங்க வந்து வீட்டில் வந்து தங்குறதுக்கு வராங்க. சுகாசினின்னா நம்ம சரோஜினி நாயுடு பற்றி கதை எழுதியிருக்கோம் மாமா, கதை சொல்லியிருக்கோமா, அவங்களோட தங்கச்சி தான் சுகாசினி.
அடியா.
ஆமாம், அவங்க வந்து பார்த்துக்கோங்க, மிராட் கொலை வழக்கில் வந்து தேடப்பட்டிருக்காங்க. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ளவங்க வந்து அவங்க ஒரு சுதந்திர போராட்டத்தில் உள்ளவங்க தான். கொலை வழக்கில் தேடப்பட்டவங்க வந்து இவங்க அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. அப்போ இவ வந்து கம்யூனிஸ்ட்டை வந்து ஒரு பக்தராக இருந்திருக்காங்க சுகாசினி அப்படிங்கிறவங்க. இவங்க பேச்சு வந்து ரெண்டு பேரும் நட்பாக பழகிட்டாங்க. இப்போ லட்சுமியும் சுகாசினியும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக பழகும்போது இவங்களுக்கு வந்து ஒரு புக்கு கொடுக்காங்க. நல்லா கேட்டு வச்சுக்கோங்க. Red star over China, red star over China அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து கொடுக்காங்க. யாரு கொடுக்காங்க? லட்சுமிக்கு வந்து இந்த சுகாசினிங்களும் கொடுக்காங்க. அப்போ அவங்க இருந்து படிச்சுக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு தைரியமாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் ஒரு உணர்வு வருது அந்த புக்கை பார்த்த உடனே. கம்யூனிஸ்டில் வந்து இவங்க ரொம்ப ஈடுபாடாக இருக்காங்க. அது வரைக்கும் இவங்க காந்தியவாதியாக தான் இருந்திருக்காங்க. சும்மா நம்ம காந்தி இயக்கத்தை சேர்ந்து அப்படி பண்ணணும் இப்படின்னு இதை படித்தவங்க தான் இவங்களுக்கு ரொம்ப வீரம் ஆயிட்டு, வீரமாகி நம்ம ஏதாவது நாட்டுக்காண்டி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் சந்திரபோஸை சந்தித்து இந்த இவங்க படையில் வந்து இவங்க வந்து முதல் கேப்டன். இது எவ்வளோ பெரிய விஷயம். பெண்களை வந்து வெளியவே அனுப்பவே மாட்டாங்க. அப்போ வந்து டாக்டராக இருந்த ஒரு பெண் வந்து நம்ம நாட்டுக்காண்டி ஒரு தனிப்படை சுபாஷ் சந்திரபோஸ் அமைச்சிருக்காரு. இதில் வந்து கேப்டனாக இருந்து மொத்தம் வந்து இவங்க மொத்தம் 20 பேர் 25 பேர் தான் இவங்க முதல்ல படையில் இருந்திருக்காங்க. இவங்களோட முழு முயற்சியால் மொத்தம் 1500 பெண்கள் சேர்ந்துருக்காங்க. எதில் சேர்ந்துருக்காங்க? இராணுவ பிரிவில் சேர்ந்துருக்காங்க. இராணுவ பிரிவில் வந்து இவங்க வந்து படித்தவங்களாம் இல்லையா, சேர்ந்தவங்க வந்து ரப்பர் தொழிலாளி, இந்த வேலை பார்க்குறவங்க. அவங்க வந்து எப்படியாவது நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பூரா ஆயுத பயிற்சி கொடுக்கறது, சண்டை சொல்லி கொடுக்கறது, வீர விளையாட்டுகள் சொல்லி கொடுக்குறது, அது பூரா யார் செஞ்சுருக்கா? நம்ம லட்சுமி அவங்க செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து எத்தனை பெண்கள் நம்ம சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்டிருக்காங்க பாருங்க. 1500 பேர் அப்பவுமே சண்டை போட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து, அப்போ இது ரொம்ப சாதனை நிறைஞ்ச பெண்ணுன்னா நம்ம லட்சுமியை சொல்லலாம். இவங்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்காங்க. யாரை? RKN Rao என்பவரை வந்து இவங்க அம்மா அப்பா கல்யாணம் முடிச்சு வைக்காங்க. அந்த கல்யாண வாழ்க்கையே ஏதோ சந்தோஷமாக அமையலை, டைவர்ஸ் ஆயிடுது. அதுக்கு பிறகு வந்து பிரேம்குமார் அப்படிங்கிறவர் வந்து இவங்க கூட படித்தவங்க வந்து ரெண்டாவது காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறகுமா. அந்த பெண் குழந்தைக்கு வந்து யார் பேரை வைக்காங்க? சுகாசினி பேரை வைக்காங்க. ஏன்னா அவங்களால தானே அவங்களுக்கு அந்த எழுச்சியே உள்ளே வந்துச்சு. அதனால் அந்த சுகாசினிக்கு அந்த பேரை வைக்காங்க. அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருக்காங்க. 1971இல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 1998இல் வந்து இவங்களுக்கு வந்து பத்ம விபூஷன் விருது அப்படி கொடுத்துருக்காங்க. அது பெரிய விருது, யாருக்குமே கொடுக்காத ஒரு விருது. அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. இவங்களை ஈர்க்கப்பட்டது யாருன்னா நேதா சுபாஷ் சந்திர போஸும் சுகாசினி. இவங்களோட கருத்துக்களை உள்வாங்கி இவங்க வந்து தைரியமாக வீரமாக இருந்திருக்காங்க. அப்போ நம்மளும் என்ன செய்யணும்? இவங்களை மாதிரி சாதனை பெண்களாக வரணும். அதுக்காண்டி தான் நம்ம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு சாதனை பெண்கள் கதையை பற்றி ஓகே சொல்லுதோன்னே. இதே மாதிரி நீங்கள் சாதனை பெண்களாக வருவீங்களா?
வருவோம்.
Very good.